ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது துருதி. வேடந்தாங்கல் கிராமத்தில் அமைந்துள்ள மதவாத்தம்மன் ஓம் ஸ்ரீ ஆதிவராகி அம்மன் திருக்கோவிலில் 32ஆம் ஆண்டு அக்னிகுண்டம் தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் நேர்த்தி கடனை செலுத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த வேடந்தாங்கல் கிராமத்தில் சுமார் 600 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ முத்தாலம்மன், ஸ்ரீ மதவாத்தம்மன், ஓம் ஸ்ரீ ஆதிவராகி அம்மன் திருக்கோவிலில் 6 நாள் உற்சவம் 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் கடந்த 17ஆம் தேதி புதன்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து கோபூஜை, கணபதி பூஜை நடைபெற்று அம்மனுக்கு காப்பு கட்டுதல் நடைபெற்றது. மறுநாள் ஜூலை 18ஆம் நாள் ஸ்ரீ முத்தாலம்மன், ஸ்ரீ படவேட்டம்மன், ஸ்ரீ மதவாத்தம்மன் சுவாமிகளுக்கு ஊஞ்சல் வைபவமும், ஜூலை 19ஆம் நாள் பால்குட ஊர்வலம், பன்னி, மஞ்சள், குங்குமம், சந்தனம் குடங்கள் ஊர்வலம், திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து ஜூலை 21ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சுவாமிகளுக்கு சிறப்பு ஆராதனை, பூமி பூஜை செய்யப்பட்டது. தொடர்ந்து நண்பகல் அன்னதானம், அக்னி வளர்த்தல் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாலை 6 மணிக்கு அக்னி குண்டத்தில் சுமார் 250க்கும் மேற்பட்ட பெண்கள், குழந்தைகள், ஆண்கள் என காப்பு கட்டி விரதம் இருந்து பக்தர்கள் ஊர்வலமாக வந்து ஆலய வளாகத்தில் அருகில் அமைந்துள்ள தீக்குண்டத்தில் இறங்கி ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி என கோஷத்துடன் தீ மிதித்தனர். அதனைத் தொடர்ந்து ஜூலை 22 திங்கட்கிழமை ஆடி 6ஆம் நாள் மஞ்சள் நீராட்டு விழாவும், கூடை பொங்கல் வைத்தல் நிகழ்வும், இரவு காப்பு கலைத்தல், கொடி இறக்குதலான வைபவம் நிகழ்ச்சியும், இரவு ஸ்ரீ முத்தாலம்மன், ஸ்ரீ மதவாத்தம்மன், ஸ்ரீ ஆதிவராகி அம்மன் சிறப்பு புஷ்ப அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து வீதி உலா வந்து சுவாமிகளுக்கு வீடுதோறும் கற்பூர ஆரத்தி காண்பித்தனர். இதில் பக்தர்கள் அலகு குத்தியும் அந்தரத்தில் தொங்கி அம்மனுக்கு மாலை அணிவித்தனர். தொடர்ந்து இரவு தெருக்கூத்தும் நடைபெற்றது. இதில் இப்பகுதியைச் சுற்றியுள்ள மகேந்திரவாடி, கருணாவூர், ராமாபுரம், புதுப்பட்டு மற்றும் சுற்று வட்டாரத்தில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமிகளை வழிபட்டனர். இந்த தீமிதி திருவிழாவை ஆலய தர்மகர்த்தா மற்றும் ஆலய நிர்வாகிகள், விழா குழுவினர்கள், மகளிர் குழுவினர்கள், வேடந்தாங்கல் கிராம பொதுமக்கள் என பலரும் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.